Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு போரில் இல்லை கிணறுல, ஓகேங்களா. இது வந்து ஆற்காடுலேருந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 HP motor, ஓகேங்களா. போரில் வந்து போட போகிறேங்க. அது முன்னாடி வந்துட்டு 20 மீட்ரு, ஓகேங்களா. நம்மளுடைய ஜேஎம் சோலார் மெர்சல் பம்ப் இது ஒரு 20 மீட்டர் வேலை செய்கிற மோட்டர் தான் போட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய முதல் முறை போனால் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ண. ஃபியூச்சரில் கண்டிப்பாக எல்லோரும் சோலார் போட்டு தான் ஆகணும். நல்லா புரிஞ்சுக்காங்க. இது வந்து என் தொழிலுக்கோசரம் சொல்ல, கண்டிப்பாக நீங்கள் போட்டு இப்போதைக்கு போட்டுக்கலன்னா அதானியோ இல்லை வேறு அம்பானியோ வந்து யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் போட்டு அந்த இடத்துல சோலார் போட்டு நம்மளுக்கு கரண்ட் கொடுப்பான். உங்கள் கரண்ட்டை நீங்களே எடுத்து நீங்களே யூஸ் பண்ணி பழகிக்காங்க, ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தண்ணி வருதா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. வெயில் இல்லை, ஓகேங்களா. வெயில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூடி நிற்குது. இங்கே பாருங்கள், தண்ணி தண்ணி பாருங்க, ஓகேங்களா. ஃபுல்லாக மூடிக்கிச்சு. சுத்தமாக வெயில்னாலும் ஓடுது. சரி, ஓகே. உங்களா உங்கள் பேர் ஜி? அஜித்தா? நானும் அஜித் ரசிகன். என்ன பேசணும் சொல்லுங்க ஜி. எத்தனை பேனல் போட்டுங்குது? 6 பேனல் போட்டுங்குதா? லோ வோல்டேஜ்லேயும் ஓடுது, ஓகேங்களா. ஆ, இப்போ எவ்வளோ டைமு? 8:30 ஆகுதுங்களா? ஓகேங்களா. உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குதா போட்டு கொடுத்தது? இல்லை ஆ, சந்தோஷமா?
சந்தோஷம் தாண்ணா.
ஏன்னா போரில் இறக்கி நிற்கிறீங்களா?
ஆமாம், போரு 20 அடி தான்.
எவ்வளோ ஆழம்? 20 அடி தான், ஓகேங்களா. 30 அடி வந்து பார்த்தீங்கன்னா 20 மீட்ரு 60 அடி வரையும் வேலை செய்யும் இந்த மோட்ரு, ஓகேங்களா. தண்ணி பாருங்கள், வெயில் கம்மியாகணும் கம்மியாயிடுச்சு, ஃபுல்லாக வெயில் ஏறும், ஓகேங்களா. தண்ணி அப்பயும் வந்து ஆப்பாக ஓடுது. ஆயில் மோட்ரு வச்சுருக்கீங்களா?
ஆமாம்,
இது போடலாமா நிறைய பேர்?
போடலாண்ணா,
ஆ, போடலாம் தானே? கண்டிப்பாக போடலாம் தானே?
கண்டிப்பாக போடலாண்ணா.
சரி சரி, எனக்கு சந்தோஷம் வந்தது வந்து ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு நீங்கள் தான் ஃபோன் பண்ணீங்க. ஃபஸ்ட்டு இதில் இப்போயே சக்ஸஸ் பண்ணது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. விவசாயம் வந்து எல்லாருமே ஆசைப்பட்டு தான் செய்கிறாங்க. ஆனால் காசு கஷ்டப்பட்டு தான் கண்டிப்பாக காசுலாம் கஷ்டப்பட்டு தான் கொடுத்துருப்பீங்க. இதில் ஓடுறதே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா? சக்ஸஸ் தானே?
சக்ஸஸ் தான்.
ஆ, ஆயில் மோட்டருக்கு எவ்வளோ ஆயில் இது டீசல் ஊற்றுவீங்க?
அது 4 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு 30,000 40,000 ஆகும்.
அவ்வளோ வருங்களா?
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிங்களா? 4 மாதத்துக்கு வந்து 30,000 40,000 ஆகுமா? இங்க பாருங்க, இதை வச்சு திட்டினே இருந்தால் அப்படி சீக்கிரம் வாங்க வாங்கன்ட்டு என்னால் வர முடியல. ஜி உங்களுக்கு தண்ணி ஓகேவா? ஆ விட்டுருங்க, அவ்வளோதான் ஓட்டு விடுங்க. பாருங்க, இதில் தான் இறக்குங்குது. அங்கே போடக்கூடாதுன்ட்டு இங்கே போர் போட்டுனுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுலேருந்து போட்டிருந்தாங்க. இப்போ 3 2.5 பைப் போட்டு கொடுத்துருக்குது. தண்ணி ஓடுன்னு தான் இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபிட்டிங் வந்து போட்டு ரெடி பண்ணி முடிச்சுட்டுங்க. வெர்சல் பம்பு 3 HP நல்லா ஓடுது. ஓகேங்களா? எனக்கு சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாஸ். 6 பேனல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்குது. 550 வாட்ஸ் 6 பேனல் வந்து யூடிஎல் போட்டுங்குது.
தரேன், நான் எடுத்துன்னு வரேன், மதியானமாக வரேன். நான் எடுத்துன்னு வரேன்.
சன்பேண்ட் வந்து 3 HP நம்ம வந்து வெர்சல் பம்புளுடைய டிரைவ் பண்ணுங்குது. ஓகேங்களா? சூப்பராக ஒர்க் ஆகுது. சீரிஸ் பண்ணி கொடுத்துனுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 கார்டு. ஓகேங்களா?
வெளியே போகிறீங்களா?
இது ஜி என்ன ஊர் இது?
பெருங்கால்மேடு, ஆற்காடு,
பெருங்கல் மேடா?
வந்துடுறேன்.
அது ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்.
ஆற்காடு ராணிபாலிட்டிக்ஸ். ஆ ஓகேங்களா?
கையில் இல்லை, அக்கௌண்ட் இல்லை கையில்.
அப்பா கிட்ட காட்டிடுங்க, அவர் தான் சந்தோஷப்படணும். நீங்கள் உங்களுக்கு தெரியும் இருக்கணும்.
வராரு வராரு அவரு பேச.
ஆ சும்மா பார்ப்பாங்க,
வா, வீடியோ எடுக்கணும் வந்தேன்.
உலகம் ஃபுல்லாக பார்ப்பாங்க. என்ன உனக்கு திருப்தியாக இருக்குதா?
லைவ் போட்டுருக்கீங்களா?
இல்லை லைவ்லாம் போடல.
யூடியூபா சேனல் வச்சுங்க, யூடியூப் சேனல் வச்சுக்கிறீங்களா?
சேனல் வச்சு சேனல் வச்சுங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா? இங்கே தண்ணி வருதா மட்டும் பாருங்கள்.
சந்தோஷம்.
இப்போ பாரு, கரண்ட்டு மேலே வந்து சூரியன் வந்து கம்மியாக தான் இருக்குது, லோ வோல்டேஜில் தான் இருக்குது. அப்பயும் பாரு தண்ணி வந்துனே இருக்குது. ஓகேங்களா? இன்னும் ஃபோர்ஸ் அங்கே வரைக்கும் அடிக்கும். ஆ உங்களுக்கு திருப்தியா?
திருப்தி திருப்தி.
ஆ ஆயில் மோட்டருக்கு பதிலாக இதை போட்டுனுக்கிறீங்க, சந்தோஷம் தானே?
ஆமாம், திருப்தி தான். ஆ, சந்தோஷம்.
ஏன்னா என்னால் முடிஞ்சாலும் போகிறேன். நானும் வந்து யாரும் கடவுள்லாம் இல்லை, அந்த இயற்கை தான் நம்மளை எல்லாமே பார்த்துக்குது.
ஆ, கரெக்டு.
இயற்கைக்காக பிறந்துனுக்கிறீங்க, இயற்கையாக போயிடுவோங்க. விவசாயம்னா ஃபஸ்ட்டு வந்துடணும்னு எல்லாருக்கும் ஆசை. ஆனால் வந்து விவசாயத்தை வந்து மதிக்கிறது இல்லை யாருமே. நம்ம செல்லு வாங்குறதே வந்து பார்த்தீங்கன்னா இது சோறு சாப்பிட்றதுக்கெல்லாம் பார்க்கறதில்ல.
மகிழ்ச்சியாக இருக்குது, அவ்வளோதான். ஆ ஆ ஆமாம்
செல்லு வாங்குறதுக்கு 10,000 கொடுக்கணும். ஆனால் இது சாப்பிட்றது என்ன பண்ணுறாங்க, விலை கம்மியாக கொடுங்கன்னு தான் கேட்குறேங்க.
ஆமாம்.
ஆனால் செல்லு கடைக்காரர்கிட்ட அப்படி கேட்குறீங்களா?
ஆ, கேட்க முடியாது.
ஆ நிறைய தெரிஞ்சுக்கிறது கெட்டது நல்லது எல்லாமே வந்துனே இருக்குது.
ஆமாம்
சூரியன் வந்து இயற்கையானது தானே, நம்மளுக்கு எல்லாரும் சொந்தமானது.
ஆமாம், இருக்கேன் தான். ஆ ஆமாம், வரணும்.
அதுக்கிட்ட எவ்வளோ எனர்ஜி வருது பாருங்கள்.
ஆமாம்,
ஆயில் மோட்டருக்கு எவ்வளோப்பா டீசல் வச்சுருப்பீங்க மாதம்?
மாதம் ஒரு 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 நான் 5 நாளைக்கு ஒரு can diesel 3400 ரூபா.
ஒரு கல் அப்படின்னா 1000 அப்படியே 30,000 ரூபா பக்கம் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், 30,000 ரூபா கண்டிப்பாக.
ஆ கண்டிப்பாக இப்போ ஆகுது, ஆயிடுது.
மாறி மாறி.
ரூபாய்க்கு மேலே தான் ஆகும்.
ஆமாம், அதிகமாக தான், மறுபடி கம்மியாகாது.
ஒரு அதிகமாக தான் ஆகும்.
மாதிரி அதுவும் நம்ம
காலையில் ஒரு அதில் போட்டிங்கன்னா தெரியும், ஓடிடும்.
ஆ ஆ
அதில் போட்டிங்கனாவே ஆன் பண்ணி பச்சை கலர் இருக்கு. நான் சொல்லி கொடுத்து போகிறோம்.
ஆ ஆ திருச்சி.
உங்களுக்கு திருப்தியாக இருக்குது. நான் ஒரு பெரிய ஆள் இல்லை, உங்கள் மாதிரி விவசாயம் பண்ணுறவங்க தான். ஏன்னா மக்கள் நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல, அவங்க போட்டுக்கலாம் தானே, சோலார் போட்டுக்கலாம் தானே.
சரிங்க சரிங்க. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
கரண்ட்டு வாங்க முடியாத இடத்துல இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம். வாங்க முடியாத சூழ்நிலை தான்.
கரண்ட்டுக்கிறவங்க போட்டுக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம், போட்டால் நல்லது.
ஓகேங்களா? உங்கள் பேருப்பா?
ஆ கோட்டீஸ்வரன்.
உங்கள் பேருப்பா? கோட்டீஸ்வரன்.
ஆ
ஓகேப்பா, ரொம்ப சந்தோஷம்.
நான் வீட்டுக்கு போயிட்டியா?
பாருங்க, தண்ணி வந்துனே தான் இருக்குது. மேலே மூடி இருக்குது.
ஆ
அப்பயே வந்து வோல்டேஜ் 6 பேனல் போட்டுன்னு தண்ணி வந்துனே தான் இருக்குது.
நாங்க செக் பண்ணிட்டாங்க, பாதிட்டு போவேன்.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்துட்டு அங்கே தான் போட்டுனுக்கிறேன். எனக்கு திருப்திப்பா அவர் ஃபோன் பண்ணதுக்கு.
அஜித்தா
ஏன்னா ஒரு பயம்தான் எனக்கு, போய் போட்டு தண்ணி வந்தால் தான் சந்தோஷம்.
அஜித்தா அதில் ஜாயின் பண்ண முடியுதா?
பண்ணிக்கோங்க, அப்புறமா பண்ணிக்கலாம். அதான் ஓட்டு ஓட்டு விடுங்க.
ஆ
அப்புறமா எல்லாம் காங்கிரீட் போட்டு அப்புறமா பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் இல்லை, அறுத்துட்டு அந்த ஒட்டிட்டு பிளாஞ்சு அப்படியே டைட் பண்ணது தான்.
அப்படியே போட்டு டைட் பண்ணுறது தான்.
4 போல்ட்டு போட்டால் சரியா போகுது.
இப்பா நீ வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டும் ஆஃப் பண்ணுங்க. இல்லைன்னா பாரு, இது வந்து ஆஃப் பண்ணணும். கீழே இப்படி ஆஃப் பண்ணுங்க, சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஆஃப் பண்ணுங்க. இது கை வைக்காதீங்க, கீழே மட்டும் ஆஃப் பண்ணுங்க. அப்படியே அழுத்தி விட்ருங்க, கீழே அழுத்துங்க நல்லா.
இந்த பக்கம் தள்ளு.
இப்படி அவ்வளோதான். ஆஃப் ஆகிடுச்சு, ஆஃப் ஆகிடுச்சு.
ஆ சரி சரி சரி.
இப்போ மெதுவாக ஆர்பிஎம் கம்மியாகும்.
ஆ
லப்புக்குன்னு கம்மியாச்சுன்னா இதாகும்.
ஆ
இதெல்லாம் மடை மாற்றணுன்னா இப்படி ஆஃப் பண்ணிட்டீங்களா, திருப்பி இப்படி இழுத்து விட்டிங்கன்னா ஆன் ஆயிரும்.
ஆ ஆ ஆ
சாயந்தரம் போகக்குள்ளே இதை இப்படி ஆஃப் பண்ணிட்டு போயிருங்க.
ஆ
வந்து போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் விட்டு ஆன் பண்ணுங்க. இப்போ இழுங்க, இது இப்படி இழுங்க, அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஆ
இப்போ ஆர்பிஎம் கொஞ்ச நேரம் விட்டு ஓடுதா?
ஆ ஆ ஆ ஆ
இங்கே ஓடுது. இங்கே பச்சை கலர் அடித்தா ஓகேன்னு அர்த்தம். ரெண்டாவது ரேட்டு அடித்தா ஓவர் வோல்டேஜ் வருதுன்னு, ஓவர் வோல்டேஜ்னா எதனா ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆ
மூணாவதுனா ஒரு ட்ரை ரன்னர் தண்ணியில் ஓடிச்சுன்னா மூணாவது லைட் எரியும்.
ம்
அதே வந்து ஷார்ட் சர்க்யூட் ஓவர் லோட்னா பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா அந்த நாலாவது லைட்டு.
ம்
அதே மாதிரி அஞ்சாவது லைட்டு ஃப்ளோட் சுவிட்சு, அதெல்லாம் போருக்கு எல்லாம் வந்து டேங்குக்கு ஏற்றுறாங்களா அந்த தண்ணி போடுறது.
ம் ம் ம்
இப்போ ஒரு பச்சை கலர் இப்போ எரியுது.
ம் ம்
ஓப்பன் பேசுனா இதில் ஒரு ஒயர் அத்துட்டுன்னு வச்சுக்க, ஓப்பன் பேசுன்னு வரும்.
ம் ம்
இதில் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், நாமளே நார்மலே தெரிஞ்சுக்கலாம், யார் வேணும் சொல்லுங்க.
ஆ சரிங்க சார்.
இது இப்போ வந்து தண்ணி வரும்.
ம்
ஓகேவா? தண்ணி வருது.
இதுல எதுனா ஃபால்ட்டுனா எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணணுமா? இதுல எதுனா
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. எதுனா சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபால்ட்டு வராது.
ம்
ஒன்று வந்துச்சுன்னா ஃபோன் பண்ணணும்.
சப்போஸ் சொல்கிறேன், கேட்டுக்கிறது நல்லதுல்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ சப்போஸ் எது எப்படி வேணா இருக்கும்.
இப்போ ஓடுதா? தண்ணி ஊற்றுத்தானே?
தனி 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 வீடு சொல்லுங்க.
தண்ணி ஊற்றுதுப்பா, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு 2 நிமிஷத்துலேயே ஓட்டும். அது வந்து இதாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக ஆஃப் பண்ணால் இதில் ஆஃப் பண்ணிட்டு தான் இருக்கட்டுமா? ஆஃப் பண்ணி விட்டா இல்லை ஓட்டுமா?
இல்லை இல்லை, இருக்கட்டும்.
ஓட்டுனே ஓட்டும். சரி.
வெயில் அதிகமாகும், இப்போ அதிகமாக. வெயில் இன்னும் மேலே நிற்கா.
இது இப்போது எண்ணி போடணுமா அதுக்கா?
ஆ.